Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எழில் வந்து செல்வி கிட்ட சொல்றாங்க, ஆமாக்கா நீங்க எடுத்த முடிவு கரெக்டு தான். நீங்க எத்தனையோ முறை பல விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. பழனிசாமி சார் வந்து உன்னுடைய அம்மாவுக்கு கரெக்டான ஜோடின்னு சொல்லிட்டு இதுக்கான ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நேரம் காலம் வந்துடுச்சு. என்னுடைய அம்மா எங்களுக்காக எவ்வளவோ ஓடிட்டாங்க. அவங்களுடைய சந்தோஷத்துக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டால் அதுக்கு பதில் என்கிட்ட கிடையாதுக்கா. அதனால நான் முடிவு எடுத்திருக்கேன். இதை நான் மட்டும் தனியாக எடுக்கிறது சரியா வராது. அதனால நான் செழியன் இனியா ரெண்டு பேரையும் கூப்பிட போகிறேன். அவங்களோட முடிவு எனக்கு ரொம்ப முக்கியம். அவங்களோட முடிவை கேட்டுட்டு நான் ஒரு முடிவு எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி செழியன் ஜெனி ரெண்டு பேருமே வந்து எல்லாருமே வராங்க. வந்ததும் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொன்னதும் என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது வந்து நாம அம்மாவுக்கு கல்யாணம் புதுசாக பண்ண போகிறதா முடிவு எடுத்திருக்கேன். என்னது கல்யாணம் பண்ண போறியான்னு சொல்லிட்டு செழியன் சிரிக்கிறாங்க. உடனே ஜெனி வந்து என்ன செழியா சிரிச்சிட்டு இருக்கேன், எதுக்காக இப்படி பண்ணுற? உன்னுடைய அப்பா அவருக்கான ஜோடி தேர்ந்தெடுக்கும் போது உன்னுடைய அம்மாவுக்கு அவங்களுடைய லைஃப்ல வந்து இன்டர்ஃபியர் ஆகிறதுக்கு எந்த அருகதையும் இல்லாத போது உன் அம்மா வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இந்த வயசுலன்றாங்களா, அம்மா இப்போ எந்த அளவுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா, அதை சொன்னா புரியாதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டு செலினும் வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.